பக்கம் பூரா எரியுது.
இது தண்ணி ஊற்றிக்க வேண்டியதானே?
ஆ வந்து ஊற்றி விடியா, சரியா இருக்கும். ஏங்க இப்படிலாம் இருந்தாங்க என்னங்க பண்ணலாம்? ஆ ஒன்றே ஒன்று.
என்னது
அப்படியா? ஏ சோடி கிளியை கூப்பிட போகிறேன்.
கூப்பிடுங்க.
ஆ சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு, கண்ணி கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு, கட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு, சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு. அடியத்த மக ரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, அத்த மக ரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, முத்தான முத்தே என்னோட சொத்தே, அல்லாம கில்லாம என்னோடு வா வா வா. சோடி கிளிங்கே பக்கத்திலே, சொந்த கிளிய போ வெக்கத்திலே, கண்ணி கிளி தான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தோரு மெட்டு சொல்லு, ஏய் பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தோரு மெட்டு சொல்லு.
ஜோடி கிளியக்கே சொல்லு.
ஒரு கர்ப்பிணிய காதலிச்சே கண்ணி பொண்ணு கை பிடிச்சே, அவ கண்ண சச்சா நான் விழுந்தே, கைய நச்சா நான் எழுந்தே, நீ வந்து சேர்ந்தது மாறிடுச்சு, அட இப்பத்தான் ஏன் மனம் தேறிடுச்சு, நீ வந்து சேர்ந்தது மாறிடுச்சு, அட இப்பத்தான் ஏன் மனம் தேறிடுச்சு. போனது போகட்டும் போனபடி, நான் சொல்வதை கேளடி நல்லபடி, பொய்யாகி போனதை மெய்யாகி காட்டும் ஜோடி கிளிங்கே பக்கத்திலே, சொந்த கிளிய போ வெக்கத்திலே, கூடி குலவி பாடி தழுவி கொஞ்சிடு நேரம், பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தோறு மெட்டு சொல்லு, ஏய் பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தோறு மெட்டு சொல்லு. உசுண்டு விரல் பட்டதில சூடு ரொம்ப ஏறுதடி, அடி சுந்தரியே முந்திரியே ஆதரிக்க வேணுமடி, மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி, மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி, மார்கழி மாசம போகட்டுண்டி, மாலைய தோளுல மாட்டுரண்டி, அச்சாரம் ஒன்னாக நெஞ்சோடு வச்சுக்க, சோடி கிளியங்கே பக்கத்திலே, சொந்த கிளிய போ வெக்கத்திலே, கூடி குலவி பாடி தழுவி கொஞ்சிடு நேரம், பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, கட்டு கலந்தோறு மெட்டு சொல்லு, ஏய் கிளி என்ன கட்டிக்கொள்ளு, கட்டு கிளி மெட்டு சொல்லு, பட்டு கிளி என்ன கட்டிக்கொள்ளு, கட்டு கலந்தோறு மெட்டு சொல்லு. இப்போ என் சோடி கிளி எங்கே இருக்குதுன்னு அதை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிக்க போகிறேன். வரட்டு, இப்படியே எக்க வச்சு நல்லா கெவ்வியாக ஏற்றி விடுங்க. ஆனால் ஒன்று எங்க இன்னரை மட்டும் குறைச்சி சார்பு வைங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா துப்பு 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 கேட்கும் சார்பு. ஆமாம், சார்பு வைங்க.
ஆத்தங்கரையோரம் காத்திருக்க எப்ப மச்சான் வருவே?
அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவேன், அதையெல்லாம் சொல்லுவேன் கட்டி கட்டி என்ன மச்சான் தருவேன். அதையெல்லாம் சொல்லுவேன் கட்டி கட்டி என்ன மச்சான் தருவேன். அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவேன். சேர்த்து தண்ணிக்குள்ள என் முகத்தை நீ பார்த்து ரசிச்சதை பார்த்து போட்டேன்.
சேத்து தண்ணியில என் முகத்தை நீ பார்த்து ரசிச்சதை பார்த்து புட்டேன்.
தெருவைய தெருமாட்டைய என்ன தூது விட்டு சொல்லி கேட்டு போட்டேன்.
சேருவிய சேர மாட்டேன் நான் தூது விட்டு சொல்லி கேட்டு புட்டேன்.
உன்னை மட்டும்தான் கட்டிலில் பார்க்க உள்ளத்தில் சொல் வச்சு பூட்டி போட்டேன்.
உன்னை மட்டும்தான் கட்டிலில் பார்க்க உள்ளத்தில் குழுவ சொன்னேன்.
உன்னை மட்டும்தான் கட்டிலில் பார்க்க உள்ளத்தை சொல் வச்சு பூட்டி போட்டேன். உன்னை தான் மச்சான் கட்டிக்கிறேன்னு வீட்டில சொல்லி மாட்டிக்கிட்டேன். உன்னை தான் மச்சான் கட்டிக்கிறேன்னு வீட்டில சொல்லி மாட்டிக்கிட்டேன். வீட்டில சொல்லி மாட்டிக்கிட்டேன். அத்தங்காரையோரம் கத்திரிக்க எப்ப மச்சான் வருவேன். ஊத்து தண்ணியில என் முகத்தை நீ உத்து உத்து பார்த்து நீ ரசிச்ச.
ஊத்து தண்ணியில என் முகத்தை தீன உத்து உத்து பார்த்து நீ ரசிச்ச.
காத்து வாக்கில செய்தி சொல்லி உன்னை கட்டிக்கலாம்னு நான் நினைச்சேன்.
காத்து வாக்குல செய்தி சொல்லி உன்னை கட்டிக்கலாம் நான் நினைச்சேன்.
பூ மட்டும்தான் நீ தர வேணும்னு போகும் கோவில் எல்லாம் பூச வச்சேன்.
பூவு மட்டும்தான் நீ தர வேணும்னு போகும் கோயில் எல்லாம் பூத்த வச்சேன்.
பூ மட்டும்தான் நீ தர வேணும்னு போகும் கோவில் எல்லாம் பூச வச்சேன். என்னத்தான் மச்சான் கட்டிக்க வேணும் ஏழேழு ஜம்மு அதை வச்சேன். என்னத்தான் மச்சான் கட்டிக்க வேணும்னு ஏழேழு ஜம்மு அதை வச்சேன். ஏழேழு ஜம்மு அதை வச்சேன். அத்தங்காரையோரம் கத்திரிக்க எப்ப மச்சான் வருவேன். தங்காரையோரம் காத்திருக்க எப்ப மச்சான் வருவேன். அத்தையெல்லாம் சொல்லுவேன் கட்டி கட்டி எப்ப மச்சான் தருவேன். அத்தையெல்லாம் சொல்லுவேன் கட்டி கட்டி எப்ப மச்சான் தருவேன்.
ஆசையெல்லாம் கட்டு கட்டி எப்ப மச்சான் தருவேன். ஹாய், நந்தவனம் போய் ஆடி பாடி விளையாடணும். நான் வந்துட்டா பாரு, ஆட்டி அழைச்சவள வீட்டை வீட்டை கெடுத்தவள.
விடுவோமா? நாங்க ஆட்டியெல்லாம் அழைக்க மாட்டோம். சரியான நேரத்துக்கு சக்குன்னு வந்து நிற்போம். சரி, நீ வந்துட்ட, நான் வந்துட்டேன். அம்மா வரணுமேடி.
ஆமா, அம்மா வேற வரணுமா?
வர்றாங்க பாரு.
அம்மா வந்தா நம்ம ரெண்டு பேத்துக்கு இடைஞ்சலா இருக்காது.
சத்தம் கேட்.
நம்ம ரெண்டு பேத்துக்கு இடைஞ்சலா இருக்காது.
நம்ம ரெண்டு பேத்துக்கு என்ன இடைஞ்சலு?
இது
இங்க என்ன, நீ என்ன ஓம் புருஷனை நான் சேர்த்துருக்க மாதிரி, என் புருஷனை நீ சேர்த்துருக்க மாதிரி, நம்ம ரெண்டு பேத்துக்கு இடைஞ்சலுங்கிறியே.
அது இல்லடி, இடம் அடி இடம் கம்மியா இருக்குது, கொஞ்சம் சுருக்கி போட்டிருக்காங்க, அதை சொல்ல வர்றேன்.
அங்கனக்குள்ள ஆணி இருக்கு, பார்த்து நில்லு. நான் ஏற்கனவே அஞ்சாறு தடவை குத்து வாங்கிட்டேன். மரியாதை என்கிட்ட வா.
நீ அஞ்சாவது தடவை தான் குத்து வாங்கினியா?
அதுக்கு தான் முதல்ல சொன்ன ஞாபகம் இருக்கா? இது ஒன்றுல போகுது, இப்போ ரெண்டுல போகுதுன்னு சொன்னேன்.
நான்லாம் நிறைய
என்ன கணக்குன்னு உனக்கு புரியல. அது வாட்டுக்கு ஆணியில வதக்கு வதக்குன்னு காலை வச்சுப்புட்டே ஆடிக்கிட்டே.
நான்லாம் நிறைய குத்து வாங்கியிருக்கிறேன்.
ஆ, பார்த்துக்க, இவருக்கு அனுபவம் பேசுது. சரி சரி,
அனுபவம் இல்லைன்னா இந்த இவ்வளவு தூரத்துக்கெல்லாம் தூக்கி பிடிச்சிட்டு வர முடியும்.
எப்படி இருந்தாலும் மொதல் இதுக்கு குத்தினா சத்தம் வந்துதான் ஆகும்.
ஆமாடி, நீ நீ சொன்ன மாதிரியா தாண்டி இருக்குது.
வாடி இப்படி.
ஏய்,
தினம் முல்லை காண நான் தானே
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நீதானே என் கோவில், நீதானே என் நாவில், ஊர்வலம் போவோம் பூந்தேரில்.
நினைத்தது யார்?
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
மனதில் ஒன்று எழுந்ததம்மா, எழுந்தது பூவாய் விழுந்ததம்மா.
மனதில்
கனவில் ஒன்று கலைந்ததம்மா, கைகளில் பூவாய் மலர்ந்ததம்மா. நான் அறியாத உலகினை சேர்ந்தேன், நான் புரியாத உறவினை சேர்ந்தேன்.
பூமுகம் காண புதிய முகம்
எனக்கோர் கீதை உன் மனமே, படிப்பேன் நானும் தினம் தினமே, பரவசமானே நண்பே.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. பூவெடுத்தேன் நான் கொடுத்தேன், பூஜையின் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்களை தேடி பூத்திருப்பேன். பூமுகம் காண முடியவும் இல்லை, பொன்முகம் காண தெரியவும் இல்லை. எனக்கோர் கீதை உன்மடியில் தினம் தினம் தேடும் என் நினைவில் இது புது சொந்தம் அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உனை பாட நான் தானே. நீதானே என் கோவில், என்
நீதானே என்னாவில் ஊர்கோலம் போவோம் பூந்தேரில்.
உன்னாவில் ஊர்கோலம் போவோம் பூந்தேரில்.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
தினம் உனை பாட நான் தானே. அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உனக்கு மங்களம் உண்டாகட்டும்,
மங்களத்துக்கு உண்டாகட்டும்.
உனக்கு உண்டாகட்டும்.
எங்க நானும் உண்டாவலான்னு தான் பாக்குறேன், இவ கேட்கவே மாட்டேங்கிறான். சண்டைக்கு சண்டைக்கு வர்றான்.
ஏய், என்னதுக்குடி இப்படி சொல்ற?
அம்மா மங்களம் உண்டாகட்டும்னு சொல்லிச்சுல்ல, மங்களம் மங்களம்
ஏ மங்களத்துக்கு உண்டாகட்டும், நீ எப்ப உண்டாகுவேன்னு கேக்குறாங்க.
அதாவது அதோடு சின்ன பொண்ணு இங்க வா.
மங்களத்துக்கு தான். மங்களத்துக்கு ஒரு சாமியாருக்கு கேஸ் ஆகி வாய்தா நடந்துகிட்டு இருக்குது.
அந்த மங்களம் இல்லடி, மங்களகரமாக நல்லா நூறு ஆயுசு நல்லா வாழ்வா அப்படின்ற அர்த்தம் இதுக்கு.
ஓஹோ சரி சரி இருக்கட்டு. சரி இப்படியே ஒரு இப்படியே ஊர் ஊரா வாழ்த்துறீங்க.
சரி, அதனால போயிட்டு போகுது.
ஒரு ஊர்ல கூட என்ன உண்டான மாதிரியே அறிகுறி இல்லை.
நீ உண்டாலும் ஆக மாட்ட, குண்டாவும் ஆக மாட்ட.
ஊர்ல போகணும் உண்டாகணும், சும்மா அதுக்கு போறது.
அதானே ஊர்ல நம்ம எதுக்கு போறோம்? நாடகத்துக்கு போறோம்.
ஏம்மா அது இல்லை,
இல்லம்மா, ஊருக்கு போனட்டு இவளுக்கு உண்டாகுதா இல்லையா?
ம், அதெல்லாம் உண்டாகுது.
அப்புறம் என்ன இவ ஆகல ஆகலைன்றா, அப்ப என்ன சும்மா வந்துட்டு வந்துட்டு போறாளா?
அது இல்லடி, நான் நான் சொல்றது வேற, நீ சொல்றது வேற.
சரிடி சின்ன பொண்ணு, கால தாமதம் காரியத்துக்கு கேடுன்னு இருக்காங்க.
ஆமா என் நேரம் இதுலயே இருக்க, இதுல எல்லாம் இருக்காதுங்க, இதுலயே இருக்கு.
இதுலயே தான் இருப்போம்.
சரி பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்தாச்சு.
எங்கடி நந்தவனத்தை காணோம்?
என்ன பாரு, பாரு அப்பா பாரு, நம்ம அப்பா சந்தன மகாராஜா கையிலேயே செஞ்சிருக்காரு.
என்னத்த
அம்மா மேல முடியல.
வேற ஒண்ணும் இல்லம்மா, இயற்கையை ரசிப்பதற்காக எப்படி வண்ணம் தீட்டி இருக்கிறார் பார்த்தீர்களா?
அடியே அங்க பாரு மயில்கள்.
கை வண்ணங்கள் கை
அம்மா கை வண்ணங்கள் அவ சொல்வா.
ஆமாம்மா, அவதான் அதுக்கு அப்படி சொல்றா.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, அங்க பாரு மரத்துல என்னமோ என்ன அது என்ன குருவிடி?
ஏய், மரத்துல என்ன இருக்கிறது?
அது அங்க பாரு, மரத்துல ஒரு குருவி டொக்கு போடுது.
ஏ
குருவி எல்லாம் டொக்கு போடுது. ஏடி குருவி எல்லாம் டொக்கு போடுது. நம்மளும்
போய் போட்டு வாடி.
அத
டக் டக் என்று சத்தம் போடுகிறது. கிறுக்கி கிறுக்கி.
சத்தம் போடுது.
சரி, நம்ம நந்தவனத்தை அப்படியே பாக்குறப்ப சொல்ல சுருக்கணும் ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு, ஒரே விளையாட்டு.
ஒரே விளையாட்டா? ஏம்மா அப்படி? அப்படியா மோ, நல்லா பண்ணுமா.
ஆகுது
அப்படியா? அப்படிங்கிறியா?
விளையாட்டு விளையாடலாம்.
அப்படியா?
ஏங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் எந்திரிச்சா என்ன?
சரி, அதெல்லாம் போயிட்டு போ.
ஆ பாருங்க, சுப முகூர்த்த நேரமே நெருங்கிருச்சு. இப்படி போய் படுத்து தூங்கலாமா? ஆ கொஞ்ச நேரம் எழுப்பி விடுங்கக்கா. அக்கா எழுப்பி விடுங்க அவங்கள. பக்கத்தில் இருக்கிறவங்க முழிச்சிருக்கிறவங்கள எழுப்பி விடுங்க.
எழுப்பிவிட்டா சின்ன பொண்ணு எழுப்பிட்டா எல்லாம் எந்திரிச்சு போயிருவாங்க.
எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பான்னு. ஆ
பேசாம ஒரு பாய் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அவரு.
ஆஹா, அவங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்களா, போக மாட்டாங்க, நீங்க பயப்படாதீங்க.
போக மாட்டாங்களா? மொட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி, மொட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. அந்த அள்ளி தண்டு உன்னை கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. வள்ளி பொண்ணு நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு, அந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு.
மொட்டு விட்ட முல்லைக்கோடி மச்சான் தொட்ட மஞ்ச செடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. அது தண்ணிக்குள்ள ஒன்னை எண்ணி தன்னந்தனி விக்கி நிக்குது.
பூந்தேறி போது மடி மறைஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி.
லலலலா
பூந்தேறி போது மடி மறைஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி. அடி பெண்ணே வயிறு வரும் முன்னே நீயும் சுமந்து தள்ளாட வேணுமடி.
லலலலா
நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஆசை யார
யார சொல்லி நானும் பேச
அலப்பா இது வாலிப மனசு ஆசை.
ஆசை மனசு.
மொட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. ஓ வீட்டு தூரியடி பறந்து வந்து ஏ வீட்டில் ஆடும் அடி.
என் வீட்டில் ஆடும் அடி லலலலா
ஓ வீட்டு தூரியடி பறந்து வந்து ஏ வீட்டு
வந்து வந்து என் வீட்டில் ஆடும் அடி லலலலா.
வளரும் தங்க கட்டி இவள் மடியில் தள்ளாட வேணுமடி. ரோசா பூவும் மஞ்ச பூசும் பார்த்து புட்டா கண்ணு கூசும். எனக்கு ஒரு கிளி வந்து பொறக்கும் பூவா சிரிக்கும்.
கே
மொட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
மச்சான் தொட்ட மஞ்ச செடி
அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. வள்ளி பொண்ணு நான் இருக்கு அச்சம் என்ன உனக்கு, அந்த நாள எஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு. முட்டு விட்ட
லா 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 லா.
இதெல்லாம் சரி வராது.
ஏமா சுள்ளுன்னு சுருக்குன்னு நச்சுன்னு நறுக்குன்னு
என்னம்மா இருக்கு?
பச்சை மிளகை
அடி வா அடி அடி வாங்கடி சிட்டிகளா வட்டமிட்டு ஒண்ணு கடிப்போம்.
முறுக்க உடைச்ச மாதிரி பச்சை மிளகாய கடிச்ச மாதிரி போய் அடிச்சிட்டு வா. ம்,
ஏடி, ஒரு பொம்பளை பிள்ளைனா அடக்க ஒடுக்க அச்சமாட ஞான பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கிறது இல்லையா?
உன்கிட்ட பைப் இருக்குதா?
எது இருக்குதோ இல்லையோ, என்கிட்ட பைப்பு கைவசமா இருக்குது.
ஓ பைப்பு எங்களுக்கு வேண்டாம். அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு சொல்றேன். ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணும்?
அம்மா இல்லம்மா, இவ பைப்பை கொண்டு போய் குழாவுல சொருகிடலாம்.
இப்பெல்லாம் சொருவ வேண்டியது
இது ஏன் பைப்பு இல்லை, ஏன் பைப்பு இல்லை.
ஏ அது இல்லடி, இப்பெல்லாம் சொருவ வேண்டியது இல்லை, தானாவே வருது. சொருகுற வரைக்கும் இருக்கிறது. அம்மா ஏய் இங்க பாரு, ஏய் ஏய் அடி நட்டை சிரிக்கி. ஒரு ஒரு பெண்ணுக்கு ஓயாத வேலை என்ன வேலை தெரியுமா? இல்லடி, ஒரு பெண்ணுக்கு ஓயாத வேலை பிள்ளை பெக்கிற வேலை.
எத்தனை டஜன் பிள்ளை பிறப்ப?
ஏண்டி? சரி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நல்லா கேளுங்க, நாக்க பிடிக்கிட்டு சாவற மாதிரி சும்மா அரைக்குறையா இது கேட்டுறாதீங்க.
நாகமுடி.
என்ன மயிருக்கு இந்த சேலையம்லாம் போடுற?
ஏண்டி, ஏய் இங்க வா.
என்ன என்ன சொல்லு?
ஏன் வந்தோம்னு கேள்வி கேட்க சொல்றியா, இல்ல நீ எதுக்கு வந்தேன்னு நாகமுடின்னு கேள்வி கேட்க சொல்றியா?
இல்ல நீ கேட்கலான்னு நினைச்சிட்டீங்க, கேட்கலான்னு நினைச்சிட்டீங்க, வெடுக்குன்னு கேட்டிருக்கேன்.
நம்ம வந்தோம்னா ஆஹா.
நண்டை பிடிச்சமா காலை முறிச்சமா?
சரி, உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லு.
நெஞ்சிக்குள்ள என்னாதென்று சொன்னால் தெரியுமா?
என்னது?
அது பழைய துணி பஞ்சுன்னு தான் கண்ணில் தெரியுமா?
நான் ஒரு சிந்து கா
சக்கடை பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, டப்பா இருந்து தண்ணி இருந்து ஆய் கழுவவில்லை.
போய் இப்படி அடி சொல்லுவ? ஆய் கழுவ நாரச்சிருக்கி.
பூவை பூச்சூடவா.
என் நெஞ்சில் பால் பீச்சோ.
ஆமா, இந்த அம்மா பெரிய சொசைட்டி வச்சிருக்கு, இதுக்கு பால் பீச்சணுமா?
ஏ பொன்மகளே மாரி அம்மா, பொச்சில கறி அம்மா.
பொற்சிலை இச்சு போடு. ம், பொர் பொரு இச்சி போடாதடி, அதை தான் சொல்ல வந்தேன்.
ஏய்
இச்சி போடாம இர்ற போடு.
சரி, நம்ம சொல்லு சுருக்குன்னு ஒரே விளையாட்டு விளையாண்டு ஓடியே போயிருவோமா? எழில குயிலே எல மனவெயிலே அலொல்ல பாடும் அன்னமே வயிலே வடத வள குருத்தே எம்மானே வரண்டி மாமனானே. வடத வள குருத்தே எம்மானே வரண்டி.
வாரே மாமேந்தானே. ஏ சிஞ்சனா கடி ஜனக்கு நக்கடி சிஞ்சனா கடி சிஞ்சனா சிஞ்சனா கடி ஜனக்கு நக்கடி சிஞ்சனா கடி சிஞ்சனா.
எழில குயிலே எல மனவெயிலே அலொல்ல பாடும் அன்னமே வயிலே வடத வள குருத்தே.
நம்மே ஒயிலே படத வள குருத்தே அம்மானே அடிய மாம மகளே.
முத்து முத்தாம் பச்சரிசி வச்சது போலே பல்வரிச தொட்டு புட்டா பெண்ணொருத்தி சுத்தது ஏண்டி என் மனசு.
வெச்சது போலே பல்வரிச பெண்ணரசி ஏ மனச
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு பூத்து குள்ளுங்கு ரோசா.
ஏ ராசா உன் ரோசா
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு பூத்து குள்ளுங்கு.
ஏ ராசா குலுங்கும் உன் ரோசா இளமையிலே பாடுங்குயிலே
ஆடு மயிலே விளையாடு மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே. உன்னை எண்ணி கண்ணு வச்சேன் ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
கண்ணி வச்சேன் சொல்லி வச்சேன்
எல்ல குயிலே எல்ல மனைமையிலே அலோல பாடும் அன்னமே ஒயிலே.
அலோல பாடும் அன்னமே ஒயிலே
வடாத வாழ குருத்தே என் மானே வாரணே மாமனானே.
மாமனானே.
இங்கின்னா கடி இனுக்குனா கடி இங்கின்னா கடி இங்கின்னா இங்கின்னா கடி இனுக்குனா கடி இங்கின்னா கடி இங்கின்னா.
உன்னை எண்ணி கன்னி மண்ணும் ஓடுது பார்.
ஓடுது வாரு தேசமங்கோ கண்டு புட்டா பாசம் பொங்கும்
உங்களை தான் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏனோ பாசம் ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தால் போது எப்போது.
போது ஊரென்ன உலகம் என்ன இப்போது
ஊரென்ன உலகம் என்ன நான் உன்னை சேர்ந்தால் போது எப்போது. காலம் இருக்கு
நல்ல நேரம் இருக்கு ஒரு யோகம் இருக்கு
மண்ண முடிக்க நல்ல விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
தொட்ட சேர்ந்துருச்சு இலையிலங்கிலே
எல்லையில குயிலே அலொல்ல பாடும் வடாத வாழ குருத்து.
கோயிலே மானே அடே மாமனானே.
ஏய் ஜிஞ்சு நாக்கடி ஜனக்கு நாக்கடி
இங்கின்னா கடி இனுக்குனா கடி இங்கின்னா கடி இங்கின்னா
ஜிஞ்ச நக்கடி சினக்கு நக்கடி ஜிஞ்ச நக்கடி ஜிஞ்சனா ஜிஞ்ச நக்கடி சினக்கு நக்கடி ஜிஞ்ச நக்கடி ஜிஞ்சனா.
நேரத்துக்கு கூட இப்படி இல்லம்மா.
அப்படி இருக்கணும்டி.
அப்படி இருக்கு.
என்னைக்கு இல்லாத சந்தோஷம் உங்க முகத்துல தவக்கலை ஓடுது.
தவக்கலையா?
இல்ல ஒரே இதா இருக்குது.
ஏய் தவக்களை இருந்தா பாம்பு தன்னால வரும்.
பாம்பு ஓடுது, பாம்பு ஓடுது, பள்ளி ஓடுது அப்படின்னு சொல்லுடி.
அது இல்லம்மா, அளவு முகத்தில் தெரியுது, ஐப்பசி மாசம் வயிற்றுல தெரியுது.
ஆ ஆமாடி.
ஆ சரிதான், நல்லா தான் இருக்குது.
இல்ல என்னைக்குமே
சொலகம்
ஆனா இவங்க எப்படி கொண்ட போட்டிருக்கா பாருங்களே.
அவ கொண்ட மேல கொண்ட வச்சு பூவை சூடி இருக்கிற லட்சணத்தை அதுதான்.
ரவுண்டு ரவுண்டு கொண்ட மேல வச்சு எப்படிடி இப்படி எல்லாம் இருக்க, அழகா இருக்கடி.
கொண்ட மேல கொண்ட புச்சி மோச்சம்.
சேலடி. சரி, என்னோட கவலை என்ன?
அன்பு நெஞ்சம் முனியப்பன் அவர்கள் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள்.
தள்ளிக்க இங்கிட்டு வா.
அன்பு இதயத்துக்கு
யாரு அது? யாரு?
நான் தள்ளவா மாட்டேங்கிற தள்ளு, நான் சண்டை வருதே, நான் மாட்டேன்னா சொல்றேன்.
ஆறு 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 மைக் செட்டுக்கு ஆறு.
அது நேரத்துக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் மாட்டேன்னா சொல்லுவேன்.
சின்ன பொண்ணு இங்க வா.
அது என்ன,
நான் யாருக்காக பன்னெண்டு வருடம் தவம் இருந்தேன்?
யார் இருந்தாங்க படுத்திருக்காரு மஞ்ச வேட்டிக்காரர், அவருக்கு அவனியா?
ஆமா, அவருக்காக தான் தவம் இருந்தேன்.
அவர் தான் பக்தி பயத்தோடு இருக்கார்.
இல்ல சின்ன பொண்ணு,
கொஞ்ச நேரத்துல சாமி அப்படியே கரகம் ஆடுற மாதிரி இருந்தது. நான் தான்
அடியே ஊர்ல போறதுலே குறியா இருக்காத, போனீன்னா உன்னை.
இல்ல அங்கெல்லாம் போக வேண்டியதில்லை, அதெல்லாம் இங்கிருந்தே தெரியும். சரி, அப்புறம் யாருக்காக யாருக்காக யாருக்காக?
யாருக்காக தெரியுமா? பேரை சொல்லலாமா?
ஆமா, இப்பெல்லாம் இப்பெல்லாம் வாடா போடா கோய் கொம்மான்னு கூட கேட்கறாங்க கட்டுன்னு புருஷனை.
பேரெல்லாம் சொல்லும், இருந்தாலும் பேரை சொல்லாம முதல்ல அங்க அடையாளங்களை சொல்லிடுறேன்டி.
ஆ ஆமா ஆமா, அவர் எப்படி இருப்பாரு?
அவரோட
சப்பட்டியா இருப்பாரா, உருண்டையா இருப்பாரா, நெட்டியா இருப்பாரா, குட்டியா இருப்பாரா, சமோசா மாதிரி இருப்பாரா, இல்ல உளுந்த வடை மாதிரி இருப்பாரா, இல்ல இப்படி போட்டா மாதிரி?
அடி பாவி, எப்படி அழகான மனுஷனை போய்.
சிக்கு குச்சி மாதிரி இருப்பார். உன்னைய குத்தி அப்படியே எடுத்துட்டு போயிடுவார்.
ஏய் சின்ன பொண்ணு, அம்மா வந்து பன்னெண்டு வருஷம் ஒரு பொம்பளை பிள்ளை தவம் இருக்குது ஒரு ஆணுக்காக அப்படின்னா அவர் எப்படியாப்பட்ட அழகானா இருப்பாரு.
ஒரு அறிகுறி. இப்ப மைச்சிட்டுக்கார பசங்கன்னா நல்லா வெட்டல பசங்க விட்டா விடிய விடிய வேலை பார்ப்பாங்க. ஒரு தோரணை அப்படி வர ஒத்த காதெல்லாம் குத்தி இருப்பாங்க. ரெண்டு காதும் தான் இருக்குதா? இல்லை கா அப்புறம் அந்த மாதிரி இந்த நா இந்த நாடக மீடியாக்காரர் இருக்காருன்னா அப்படி அப்படி நல்லா கரு கருன்னு உயரமா இருப்பாரு.
அந்த மாதிரி. சரி, யார் நாடக வீடியோக்காரா?
ஆல்ரவுண்டுக்கார பையன் அப்படி சக்க சவர்னு அப்படி உளிச்சு வச்ச கோழி முட்டை மாதிரி, இந்த போண்டா கோழிக்கும் இருக்கு மாதிரி அந்த மாதிரி.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தங்கச்சியா.
இல்லை சரி, இந்த ஊரும்னா கூட்ட ஒரு அறிகுறி அடையாளங்கள் இருக்குமில்ல, சொல்லுது அடையாளம் சொல்லு.
அடையாளம் இருக்குல்ல, அந்த அடையாளம் சொல்லிடுவான். கேளடி தோழிகளாம் அலங்கார லீலைகளாம்
ஏழாடி தோழியாலா அழகான லீலியாலா
அழகான நீலிகளா
அரகரா என்று சொல்லி அர்ஜுனனும் தான் நடப்பா,
அரகாரா என்று சொல்லி அர்ஜுனனோ தனடப்பான்.
கண்
சிவசிவா என்று சொல்லி எல் விஜயன் தான் நடப்பார்.
சிவ சிவா என்று சொல்லி வேள்வியே தனடப்பான்.
தாங்க
சின்ன பொண்ணு
என்னால கொஞ்ச நேரத்துக்கு சமாளிக்க முடியாது. எப்படி நீங்களாம் காலகாலமா இப்படியே பயன்படுத்திக்கிட்டு கஷ்டப்படாம உட்காந்துருக்கிறீங்க? என்ன தோல் இல்லை நான் முடி
அடி, அது மட்டும் இல்லடி, இருடி சொல்றேன், அதெல்லாம் சொல்லணுமா இல்லையா?
சொல்லுமா சொல்லுமா.
தோளில தான் துளசி மாலை, தொப்பிலே அமிர்த கலசம்,
தோளிலேதான் துளசி மாலை தொப்பிலே அமிர்த கலசம்
பல்லிலே தான் பரிச வீணை, பாதமெல்லாம் செந்தாமரை,
பள்ளிலேதான் பரத வீணை பாதமெல்லாம் செந்தமாரை.
ரேகை பின்னு ரேகை முதுகலதான் மச்ச ரேகை.
கை முன்னு ரேகை பின்னு ரேகை முதுகலாம் மச்ச ரேகை.
அரகரா என்று சொல்லி எல் விஜயன் தன்னடப்பா.
பாரகாரா என்று சொல்லி அர்ஜுனானோ தான் நடப்பார்.
சிவசிவா என்று சொல்லி எல் விஜயன் தன்னடப்பா.
ஜீவ ஜீவா என்று சொல்லி வேள்வியே தான் நடப்பார்.
சின்ன பொண்ணு தோளிலே துளசி மலை, தொப்புளிலே அமிர்த கிளாம்சம், பாதம்லாம் செந்தாமரை, மின்னு ரேகை பின்னு ரேகை முதுகுல தான் மச்ச ரேகை.
ஏம்மா ஏய் முன்னாடி பின்னாடி ஒண்ணுமே இல்லைன்றாரு.
ஏமா ஒரு மனுஷன் ஏய் சின்ன பொண்ணு, ஒரு மனுஷருக்கு நம்ம மூணு தான் பார்த்துருக்கிறோம். இவருக்கு என்ன இத்தனை இருக்குது? சரி, அத்தனை இருந்தா தான் ஆளுக்கு ஒன்றா போட்டுக்கலாம்.
முப்பத்தி ரெண்டு லட்சம்.
ஏய் முப்பத்தி ரெண்டு ஆமாடி அங்க லட்சணங்கள்.
ம் சரி, அங்கு லட்சணங்கள். சரி சரி, போயிட்டு வாங்க.
அப்படியாப்பட்டவர் இந்த இடத்துக்கு வந்தாருனா என்ன செய்வீங்க?
வந்தாள் என்ன செய்வோம்? நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதை செய்வோம்.
நம்ம கொஞ்ச நேரம் ஆச்சுட்டு அப்புறமா.
ஆமா, நம்ம நமக்கு போக மிச்சம் தான் மற்றவங்களுக்கு தான்.
அப்படியாப்பட்ட ஏய் அரிய எங்கரி அப்படியாப்பட்டவர் இந்த இடத்துக்கு வந்தாருனா மதிப்பு மரியாதையா?
அட என்ன வந்தா
அம்மா புருஷன் உங்களுக்கு யாரு?
அப்பா மாறிக்கிறீங்களா?
அம்மா.
அம்மா புருஷன் அரை புருஷன்,
ஏய் அம்மா புருஷன் அப்பா மாதிரி
தங்கச்சி புருஷன் தம் புருஷன்.
நீ செய்வ. அதனால அவர் வந்தாருன்னா அவருக்கு தகுந்த மரியாதையை கொடுத்து அம்மா அப்படின்னு.
சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத. நாங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து, வைக்க வேண்டியது வச்சு, சீவி சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அனுப்புறேன்.
சரி.
நீ அங்க போய் தயாரா இருக்கு.
ஐயோ அனுப்புறதுல குறியா இருக்காது. அந்த மனுஷன் தான் இப்போதைக்கு இருக்கிறாரு, அவரே அனுப்பிடாத.
இல்ல இங்க இல்ல இங்க வந்து அவர் ரொம்ப வெக்கப்படுவாரு. அங்கேயே இருந்தா தான் பிரச்சனை இல்லை. போயிட்டு வா, போயிட்டு வா. ஏ சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி சாறு பூரா நம்ம உறிஞ்சிக்கலாம்.
ஏய் சாறு பூரா நீ உரி, சக்கையை கொண்டு போய் அம்மாட்ட கொடு.
சக்கை மட்டும் சப்பிக்கிட்டே போட்டு வர்ற மாதிரி யார வர கேக்குதுரி?
அதேதான்.
ஏ வந்தால் முதல்ல நான் தான் பார்ப்பேன்.
யாரோ சத்தம். ஐய் ஆஹா, என்ன சத்தம் இந்த நேரம் ஒளியின் ஒளியா, என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, இனிமை வெக்கம் வருதா, அடடா என்னை சுடுதா, அடடா என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின்.
உனக்கல்ல உயிரின் உயிரா உயிரா.
சடமுடி வடிவம் கொண்டு தனஞ்சயன் வருகிறேனே.